இப்படி சொல்லி பார்க்கலாம். அருள்பணி ஜான் போஸ்கோ அவர்கள் பெயர் சொன்னாலே அமைதி, ஆனால் ஆழம், அழுத்தம், நிறைய அர்த்தங்கள், வேர்விட்ட விசுவாசம், ஆர்ப்பாட்டமில்லாத ஆன்மீகம், திருச்சபையின் பரிசுத்தமான பாரம்பரியங்களில் அபார நம்பிக்கை, பழையன கழிதலில் புதியன புகுதலில் நெஞ்சம் நிறைந்த எதிர்நோக்கு, இசையில் பாண்டித்தியம், பாடல்களில் தெய்வீகம், இறை அருள், ஆழமான விவிலிய ஞானம், தேர்ந்து தெளிந்த விளக்கம், வித்தியாசமான செறிவு, மிக நுணுக்கமான விடயங்களில் கூட அர்த்தம் கண்டுபிடிக்கும் விவிலிய விற்பன்னர். இவருடைய கருத்துக்களில் நுட்பம், தெளிவு, வார்த்தைகளில் வலிமையும் புலமையும், தமிழ் ஆங்கிலத்தில் புலமை, மொழி ஆளுகையில் தனி ஆளுமை, நுட்பமான அறிவு, கலை நுணுக்கத்திறன். இந்த பேராலய திருப்பீடத்தின் பேரழகும் இதற்கு சான்று. இத்தாலி, பிரெஞ்சு, லத்தீன் மொழித்திறன், ஆலய வடிவமைப்புகளில் வனப்பு, வகை வகையாய் நேர்த்தியான கைதேர்ந்த வேலைப்பாடு, கவனம், நுட்பங்களில் நுண்ணியவைகளில் சிறியவைகளில் அசாத்திய புத்தி கூர்மை, இறையியல் முதிர்ச்சி, இறை அனுபவ தேர்ச்சி, தாய் திருச்சபை மீது மாறாத பாசம், மரியன்னை மீது அளவிட முடியாத நேசம், திரு ஜபமாலை ஜெபிப்பதில் பிடித்தம், மரியாயின் பிரார்த்தனையை பா அலா நற்கருணை நாதரிடமிருந்து பக்தியோடு சக்தி பெறுவதில் அதிக விருப்பம், திருப்பலியில் பரவசம், மறையுரைகள் பல நூறு பல்லாயிரம் கைவசம், விவேகம் பிசைந்த இசைவான வேகம்.
பரபரப்பு இல்லாத சுறுசுறுப்பு, படபடப்பு இல்லாத விறுவிறுப்பு, மொத்தத்தில் Reverend Doctor John Bosco original thinker, philosopher, theologian, intellectual, architect, engineer, builder, writer, orator, poet, singer, composer, musician, designer, artist, deeply spiritual, a holy priest, professor of theology, and a wonderful dedicated pastor. Priest, guide, friend, சுருக்கமாக எங்களுக்கெல்லாம் ஃபாதர் அண்ணா. இவர்தாங்க நம்முடைய பேரருள் தந்தை ஜான் போஸ்கோ. இவரின் பணிகளை, செயல்திறனை கண்டு பிரமித்து போனவர்கள் ஏராளம் ஏராளம். பல பிரம்மாண்டங்களுக்கு பிரம்மாவாய் இருந்திருக்கிறார். இவரே பிதாமகனாய் இருந்திருக்கிறார். துக்கம் நம் நெஞ்சை அடைத்தாலும் கூட இத்தகைய பேராளுமைக்கு, மாமனிதருக்கு, தாய் திருச்சபையை நேசித்து தாய் திருச்சபையினுடைய வளர்ச்சிக்கு தன்னுடைய கொடுத்த இந்த பெருமகனாருக்கு துக்கம் அடைத்தாலும் கூட மனநிறைவோடு அந்த படைத்த இறைவனிடம் இவரை படைத்து பாராட்ட கைகளை தட்டி இவரை பாராட்டி நாம் நன்றி சொல்லலாம். உயிர்த்தவரோடு உடனிருக்க அவருடைய உயிர்ப்பில் கலக்கச் செல்லுகின்ற இவரை நாம் வழி அனுப்புகிற வேளையிலே இவருடைய பல்வேறு ஆளுமைகளை பலரும் இங்கே படைத்து மகிழ்கின்றார்கள். ஒன்றை மட்டும் பேருதாரணமாய் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இவருடைய பணியினுடைய மகத்துவத்தை இப்படியாய் நான் கணித்து பார்க்கிறேன். அருமையானோரே, திருச்சபையின் மகத்துவம் பற்றி அறிய வேண்டுமா?
விவிலிய விளக்கம் வேண்டுமா? திருச்சபையின் பாரம்பரியங்கள் புரிய வேண்டுமா? இறையியல் பாடம் நடத்த வேண்டுமா? புனிதர்களை பற்றி கற்றுத்தர வேண்டுமா? உலக படைப்பின் அழகு, மீட்பின் மறையுண்மைகள் என தெரிந்து கொள்ள வேண்டுமா? கட்டிடக்கலை நுணுக்கங்கள் வேண்டுமா? சாலமோன் கட்டின கோவிலின் நேர்த்தி எப்படி இருந்திருக்கும் என்று யூகிக்க வேண்டுமா? கோவில் கட்டுவது எப்படி என்று தெரியணுமா? ஆர்கிடெக்சரல் பியூட்டி பார்க்கணுமா? என்ஜினியரிங் எக்ஸலன்ஸ் பார்க்கணுமா? கார்பென்ட்ரி ஸ்கில்ஸ் பார்க்கணுமா? செல்லுங்கள் தோமையார் மலை பத்திரிசியார் தேவாலயத்திற்கு. இவர் கட்டிய அந்த ஒரு மகத்தான பிரம்மாண்டம் கல்லும் சொல்லும் கடவுளின் கனிவை, கதவும் சொல்லும் கதை கதையாய் மீட்பின் வரலாற்றை, ஜன்னலும் சப்தமிடும் திருச்சபையின் வரலாற்றை, இரும்பு கிரில்லும் சொல்லும் இறை இரக்கத்தை, உயரம் சொல்லும் உன்னதமானவைகளை, அகலம் சொல்லும் அதிசயங்களை, நீளம் சொல்லும் நீதிமொழிகளை, ஆழம் சொல்லும் ஆன்மீக அழகை, வண்ணங்கள் கூட எழுச்சிமிகு எண்ணங்களாக, மரச்சட்டங்கள் கூட இறைவனின் திட்டத்தை எடுத்து எம்பும் கட்டங்களாக, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அத்துணை அத்துணை சிறப்புக்கும் சொந்தக்காரர் இவர். நெஞ்சம் நிறைந்த நன்றியோடு செங்கை திருச்சபை, தமிழக திருச்சபை இந்த தலைமகனுக்கு தலைவணங்கு நன்றி செலுத்துகிறது. இவருடைய ஆன்மா நித்தியத்தில் பேரின்பம் திளைக்கட்டும்.